எல்லாருக்கும் வணக்கம். நான் விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் கருவேப்பிலைப்பாளையம் என்ற ஒரு சின்ன கிராமத்தில் தான் நாங்கள் வசித்து வருகிறோம். எங்கள் அப்பாவுக்கு அஞ்சு பொம்பளை பசங்க. எங்கள் அப்பா சைக்கிள்லே தான் மிளகாய் வியாபாரம் செஞ்சு வருகிறார். அவருக்கு நாங்கள் அஞ்சு பேர் இருந்தாலும் அவ்வளோ எங்கள்கிட்ட கஷ்டம்லாம் எதுவும் சொல்ல மாட்டார். அப்படி ஒரு கஷ்டம் வந்தால் கூட அதை அவரே மேனேஜ் பண்ணிக்குவார். அஞ்சு நாலு அக்காவும் டிகிரி பண்ணியிருக்காங்க. நானும் டிகிரி பண்ணலை. டுவெல்த்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகின்னு இருந்தேன். பப்ளிக்கு tamil நல்லாவே எழுதினேன். இங்கிலீஷ் எழுதக்குள்ளே தான் இந்த மாதிரி ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் போய் அரை மணி நேரத்துலேயே அப்பா இறந்துட்டார். எக்ஸாம் சரி நம்ம போக தேவையில்ல அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தா அம்மாட்ட போய் கேட்டேன், அம்மா நான் இந்த மாதிரி எக்ஸாமுக்கு போகலாமாம்மா வேணாமான்னு கேட்டேன். அம்மா என்ன சொன்னாங்க, அப்பாவே போயிட்டாங்கம்மா, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் நினச்சேன் அப்பாவுக்கு படிக்கிறதுனா நாங்கள் எங்களை படிக்க வைக்கிறதுனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பொம்பளை பசங்க படித்து நம்மளாச்சும் நம்ம தான் வெயிலில் கஷ்டப்படுறோம், ஊர் ஊராக போய் கஷ்டப்படுறோம் நினச்சாரு. நான் அதை யோசித்தேன். சரி அப்பா ஆசையாச்சும் நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு நினச்சி நான் படித்தேன். இங்கிலீஷில் அவ்வளோ நல்லா எடுக்கல. tamil அப்பா கூட நைன்டி நைன் எடுத்தேன். சென்டமுக்கு ஒரு மார்க் தான் கம்மி. மற்ற சப்ஜெக்ட்லேயும் நைன்ட்டி அப்போ தான் எடுத்தேன். இருந்தாலும் அப்பா இருந்திருந்தால் இன்னும் நல்லாவே எடுத்துருந்துருப்பேன். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் இப்போதைக்கு. அப்பா இருந்திருந்தால் நல்லாவே என்னை படிக்க வச்சுருப்பாரு. நான் சிஏ படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அப்பா இருந்திருந்தால் என்னை இப்போ படிக்க வச்சுருப்பாரு. நான் எப்படி படிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. யாருன்னா என்னை படிக்க வச்சா மட்டுமாச்சும் போதும், வேறு எந்த உதவியும் எனக்கு செய்ய தேவையில்ல. என்னை படிக்க வச்சா மட்டும் போதும். நான் மொத்த மதிப்பெண் வந்து ஐநூற்றி பதினாலு. நான் இப்போ எப்படி படிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அப்பா இருந்தால் படிக்க வச்சிருப்பாரு. எனக்கு எதனா அரசாங்கம் பார்த்து என்னை படிக்க வச்சா மட்டும் எனக்கு போதும். நான் படித்து பெரிய ஆள் ஆகிக்குவேன். எனக்கு அந்த திறமை இருக்குது. நான் படித்து எல்லாரையும் பார்த்துக்குவேன். எனக்கு அரசாங்கம் படிக்க வச்சா மட்டும் போதும் எனக்கு.